பற்றி ஜாஸ்தியை நான் சொல்ல விரும்பல நீங்களே பார்த்துருப்பீங்க என்ன ஸ்டோரி ஆல்ரெடி சொல்லியாச்சு ஒன்று ரெண்டு பேரை மட்டும் பற்றி சொல்லிக்கிறேன் எத்தீஷ் அவர் செல்ஃபிஷ் லைன் கூட நடித்தார் நல்லா பண்ணியிருந்தார் சரி இந்த படம் நான் உருவாகிறதுக்கு காரணம் ரோஹித் அவர் தான் செல்ஃபிஷ் எடிட்டிங் சார் ஒரு ஒன் மந்த்து டைம் வேணும் அப்படின்னு கேட்டார் சரி ஒன் மந்த் இருக்கிறவங்க ஏன் சும்மா உட்காந்துருக்கணும் ஒரு படம் பண்ணிடலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கதை ஒன்று க்ரியேட் பண்ணேன் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஏன் சார் நான் பண்ணமாட்டான்னு சொல்லிட்டு நண்பர் கேட்டார் யத்தீஷ் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லை சார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்கள் கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்க சார் கொடுங்க நான் ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச பாருங்கள் இல்லைன்னா மாற்றிக்கலாம் அப்படின்னா சரி ஓகே சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணால் நான் நினச்சதோட ரொம்ப நல்லாவே பண்ணார் மீதி சௌமியா கிருஷ்ணா ரெண்டு பேருமே போட்டி போட்டி நடிச்சிருக்காங்க ரஞ்சித் அவர் என்னுடைய பழைய நண்பர் ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே என் கூட இருக்கார் அவர்கிட்ட சரி நீ டிகர்சலுக்கு அஞ்சுட்டு இது டோட்டலாக வேறு மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் அப்புறம்தான் அப்படின்னா இல்லை சார் நான் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன் பண்ணிடுவேனாரு என்ன தான் பண்ணுவார்னு பார்க்கலான்னு கொடுத்தேன் நினச்சதோட நல்லாவே பண்ணியிருந்தார் யாராவது கிருஷ்ணன்னா இவரை பற்றி சொல்லணும்னா என்னுடைய சின்ன ஃபைனான்சியர்னே சொல்லலாம் எனக்கு தனியிலோட கால் பண்ணுவேன் சிரிப்பேன் அதுலயே தெரிஞ்சுக்குவாரு எவ்வளோ வேணும்னு கேட்பாரு கொஞ்சம் வேணுமா இருக்குன்னு அப்படிமாரு சரி விட்டுறேன் சீக்கிரம் வச்சி படத்தை முடிச்சோம்னா சரி அப்படின்னாரு சரிமா இந்த மாதிரிதான் சொல்லப்போனா படம் பார்க்கறப்ப உங்களுக்கு கண்டிப்பா திருப்தியா இருக்கும்னு நான் நம்புறேன் படம் பாருங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு எழுதுங்க இது ஒன்று மட்டும் நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி இந்த படத்தில் மொத்தம் அஞ்சு சாங் இருக்குது ஆக்சுவலாக இப்போ ரெண்டு தான் ப்ளே பண்ணோம் இன்னும் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடும் அஞ்சு பாட்டுமே கேட்டுட்டு நீங்கள் உங்களோட ரிவ்யூஸ் சொல்லுங்கள் அதே மாதிரி படம் வந்து சயின்ஸ் த்ரில்லராக இருக்கும் கொஞ்சம் எப்படி பார்த்தீங்கன்னா பயமுறுத்துகிற மாதிரி எல்லா சீன்ஸுமே இருக்கும் அவர் எடுத்திருந்தது எல்லாமே பயமுறுத்துற மாதிரியே இருந்துச்சு ஆக்சுவலாக ஒர்க் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டே இது சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு இப்போ படம் வந் படம் நல்லா வந்திருக்கு சீன் தேட்டரில் பாருங்கள் எல்லாம் தேட்டரில் பார்த்து ரிவ்யூ சொல்லுங்கள் தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த படத்தில் வந்து விஎஃப்எக்ஸ் அண்டு டிஐ பண்ணியிருக்கேன் கேமராமேன் வந்து கேமராமேன் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தார் டிஓபி ஸோ நல்லா லைட்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தார் எனக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு நல்லா வந்திருக்கு நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும்னு நம்புகிறோம் தேங்க் யூ இந்த படத்தில் நான் வந்து மிக முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன் அந்த ரோல் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்படியாகவும் ரொம்ப ரசிக்கத்தக்கவாகவும் இருக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ரோல் கண்டிப்பாக பிடிக்கும் ஒன்றும் இல்லைச்சுன்தான் ஒரு பதட்டமாக இருக்குது அங்கே சிங்கிள் கேமரா முன்னாடி நடிச்சுட்டேன் என்னை சுற்றி இங்கே இத்தனை கேமரா இருக்குது உங்களெல்லாம் பார்த்தா ஏதோ நாங்கள் ஒருத்தர் நிற்கிறேன் நீங்கள் எல்லோரும் கையில் கன்று வச்சு நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது வேறு ஒன்றும் இல்லை அப்புறம் இந்த கைமேரா படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இயல்பாக சாதாரணமாக மனுஷங்களுக்கு ஒரு சில மிருக குணங்கள் எல்லாமே இருக்கும் இப்போ கணவன் மனைவி இடையே சண்டை வரும்போது மனைவி கணவனை பார்த்து சொல்லுவாங்க ஏங்க வள்ளு வல்லு வல்லுன்னு நாய் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு இதோ அம்மா நமக்கு ஏதோ ஒரு வீட்டில் ஏதோ ஒரு வேலை வைப்பாங்க நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியாது சோம்பேறித்தனமாக இருப்போம் அப்போ அம்மா நம்மளை பார்த்து சொல்லுவாங்க ஏண்டா மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி இருக்க அப்படின்னு இயல்பாகவே இது வந்து சின்ன சின்ன மிருக குணங்கள் மனிதர்களுக்கு இயல்பாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த மிருக குணம் எக்ஸ்ட்ரீம் லெவல் போகும்போது இங்கே நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் எவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம கைமர படத்தினுடைய இயக்குனர் மாணிக் ஜெய் அவர்கள் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு சார் நன்றி சார் இந்த மிருக குணம் எக்ஸ்ட்ரீம் போகாத அளவுக்கு நம்மளுடைய மனித வாழ்க்கை இருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு அப்புறம் மெயினாக இப்போ இருக்கிற யங் கேர்ள்ஸு பெண்கள் வந்து ஒரு சில பெண்கள் ஒரு சில பெண்கள் நிறையா ட்ரக்ஸுக்கு வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க போதை பழக்கத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க இப்போ பெண்கள் வந்து ஆண்களுக்கு இனியாக போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே வந்து ஆண்களும் பெண்களும் எல்லாருமே வந்து சமம் தான் இருந்தாலும் இது குடிக்கிற சில ஆண்களோட இல்லை ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுற சில ஆண்களோட நான்களும் பெண்கள் தான் நாங்களும் வந்து அவங்களுக்கு இனியாக தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க ஆனால் இங்கே வந்து கர்ம காமராஜர் அப்துல் கலாம் ஐயா இவங்கள மாதிரி ஆண்களும் இருக்காங்க ஏன் அந்த மாதிரி பெண்கள் இந்த மாதிரி ஆண்களோட ஏன் போட்டி போட மாட்டீங்க ஒரு சில பெண்கள் வினாங்க பெண்கள்னு மட்டும் இல்லை ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே போதை பழக்கம் மட்டும் இல்லை மற்ற எந்த பழக்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு மனம் பற்றின புரிதல் இல்லாத தான் ஒரே ஒரு ரீசன் காரணம் அதுதான் இந்த மனம்னு சொல்லும்போது டக்குன்னு ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் ஞாபகம் வருது எல்லாருக்கும் வணக்கம் என்னோட தமிழில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அது முதல்ல சொல்லிடுறேன் ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இந்த ரோல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது ஆனால் இது இவ்வளோ அழகாக வந்திருக்கேன்னா அது டைரக்டர் மாணிக்ஜே சார் நல்லா தான் அண்ட் தேங்க்யூ சார் அப்புறம் எல்லோரும் தேட்டரில் வரும்போது இதை தியேட்டர் போய் பார்க்கணும் நல்லா இருந்தால் ரிவ்யூஸ் எல்லாம் கொடுக்கணும் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ அனைவருக்கும் என் அன்பான மனைவான வணக்கங்கள் இந்த கைமே திரைப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ இல்லாத வருகை அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மாணிக் சார் வந்து எனக்கு நீண்ட நாள் நண்பர் அவர் படத்தில் ஏற்கனவே ஒரு படத்தில் நான் பண்ணி புரிஞ்சுருக்கேன் பரம்பு அப்படின்னு ஒரு படம் பண்ணார் அந்த படத்தில் நான் வந்து அப்பா கரெக்ட் பண்ணேன் அப்புறம் அதை தொடர்ந்து அடுத்த படம் பூஜை போட்டார் பூஜை போடும்போது மாணிக் எனக்கு அடுத்த படத்தில் என்ன கரெக்ட்னு கேட்டேன் இல்லைண்ணா இந்த படம் வேணாம் அடுத்த படம் பண்ணிக்கலாம்னு சொன்னார் ஏன் மாணிக்க அப்படின்னு இதில் இது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணா அப்படின்னு அப்படி நடிக்கிறதுக்குன்னு வந்துட்டோம் இதில் என்ன மணிக்கு கஷ்டம் எந்த கேரக்டர்னாலும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் அதுக்கு அவர் சொன்னது சரி நான் ஷூட்டிங் ஸ்பாட் வரும்போது பார்த்துக்கலாம் சரி சரிண்ணா ஒரு கொஞ்சம் நாளில் ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க அவர்கிட்ட போய் மணிக்கு இந்த மாதிரி சன்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்க அப்படின்னு நான் ஒரு ரெண்டு நாள் ஒரு டைம் சொன்னார் ரெண்டு நாள் கழிச்சு வாங்க அப்படின்னாரு சரி நானும் ரெண்டு நாள் கழித்து மேல கேட்டை போட போகிறேன் போய் மேலே எங்களையும் பார்த்தாரு பார்த்துட்டு சரிண்ணா மதியானிக்கு மேலே பார்க்கலாம் அப்படின்னாரு அப்புறம் மறுபடியும் மதியானம் லைன்ச் டைம் போய் பார்த்தேன் பார்த்துட்டு மணிக்கு பார்க்க சொன்னீங்க அப்படின்னு சரிண்ணா நாலு மணிக்கு உங்களுக்கு சாட்டேன் அப்படின்ட்டாரு எனக்குள்ள ஒரு சந்தோஷம் சரி நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு அப்புறம் நாலு மணிக்கு போய் நின்று நல்லா டிப் டப்பாக போய் நிற்கிறேன் மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு போய் டிப் டப்பாக போய் நிற்கிறேன் பார்த்தாரு பார்த்தாரு எல்லாம் கழிட்டு வச்சுட்டு ஜட்டியோட போங்கன்னு இல்லை அப்படின்னாரு என்னடா நம்மள எப்படி இப்படி யோசிக்கல நானே சரி நமக்கு வாய்ப்பு முக்கியம் அப்படின்ட்டு ஜட்டியோட பொண்ணு நின்னே இதான் உனக்கு கேரக்டர் இதான் சீன் அப்படின்ட்டு இந்த படத்தில் மொதல் மொதல் என்னை ஜட்டியோடு தான் நடிக்க வச்சாரு எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்தால் அத்தனை பேருக்கும் வணக்கம் அப்போ என்னோடய கோ ஆர்டர்ஸ் அப்புறம் அப்புறம் என்னோடய டைரக்டருக்கு எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த கதை கதைக்கு வர்றதுக்கு முன்னாடி டைரக்டர் மாணிக்கம் சார் கூட நடிச்சிருக்கேன் அவங்க அவங்கள வந்து எனக்கு பதிமூணு வருஷமாக தெரியும் கிட்ட கிட்ட பதிமூணு வருஷமாக அவங்க வெல் டேலண்டட் ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு அவங்க சும்மாவே உட்கார மாட்டாங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க நாங்கள் ஏதோ ஒன்று பேசினா அவங்க எங்கேயோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க கதையை நான் என்ன கேட்டேன்னு மறந்துடுவேன் சரி சார் ஓகே சார் அப்படின்ட்டு போயிடு அதுக்கப்புறம் யோசிப்பேன் என்ன தான் பேசினேன் என்ன அப்படின்ட்டு ஏன்னா அவங்கக்குள்ளே அவ்வளோ தெரியம இருக்குது அவ்வளோ விஷயத்தை யோசிக்கிறாங்க இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு என்னென்ன தேவையோ மக்களுக்கு என்னென்ன தேவையோ என்ன இல்லை என்ன வரப்போகுது இதெல்லாமே கம்மிங் ஜென்ரேஷனில் என்ன தேவையோ அத்தனையும் இப்போ யோசிக்கிற மென்டாலிட்டி நம்ம டைரக்டர் சார் அவங்க எனக்கு என்னோடய முதல் படம் வந்துட்டு பரமோ அதில் எனக்கு சின்ன ஒரு ரோல் அவ்வளோ தான் அதுக்கப்புறம் நம்பி எனக்கு திரும்பி கொடுத்தாங்க எனக்கு ஆக்டிங்கே தெரியாத டைமில் எனக்கு ஆக்டிங்குன்னு கற்றுக் கொடுத்தது என் எனக்குள்ளே இருக்க டேலண்ட்டு பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த சாருக்கு எனக்கு கோடியான கோடி நன்றி அப்புறம் எனக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது இப்போ தான் இந்த பதிமூணு வருஷமாக அவங்க கூட இருந்து கற்றுக்கிட்டது தான் நான் எல்லாமே ஸோ இப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அவங்க எனக்கு ஒரு ஒரு விஷயம் கற்றுக் கொடுத்துட்டே இருக்காங்க அவங்க எல்லா ப்ராஜெக்ட்லேயும் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுக்கணும்னு அவங்க யோசிக்கிறாங்க ஸோ அதுக்கு நான் எப்போவுமே நன்றி கணாக இருக்குது அப்புறம் இந்த படத்தை பற்றி நான் சொல்லணுன்னா இந்த படத்தை பற்றி அவங்க வந்து அவங்க ரஞ்சித் சார் சொல்கிற மாதிரி இது ஒரு அனிமல் படம் ஐ மீன்ஸ் நான் சொல்கிறது மனசு மனுஷக்குள்ளே இருக்கிற ஒரு மிகோ மிருகவோட கதை சரிங்களா அது என்னன்னா இப்போ எல்லாருக்குள்ளே ஒரு நல் முன்னாடி பார்த்தா எல்லாரும் நல்லவங்களா தெரிவாங்க அவங்க உள்ளுக்குள்ள எவ்வளோ வந்து இது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் கொடுமையான ஒரு கேரக்டர் அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கும் அது அவங்கக்கிட்ட வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க நல்ல நடிச்சுட்டு நடிச்சுட்டே இருப்பாங்க ஆனால் சில ஒரு செட்டன் டைம்ல அது எப்போவுமே உள்ளுக்குள்ளே இருக்காது அது வெளிப்படையே த வந்துடும் அந்த ஒரு அழகான ஒரு காட்சியை சார் வந்துட்டு தெளிவாக புரிய வச்சுருக்காங்க இந்த கதையில் ஸோ அப்படி தான் மனி மனிதங்களை யார் எப்படின்ட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது எல்லாருக்குள்ளே ஒரு மிருகம் இருக்கும் அந்த மிருகத்தை எத் எடுத்து காட்டியிருக்காங்க இந்த படம் பார்த்து நீங்கள் வெளியில் வரும்போது உங்களுக்கே தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கீங்க அப்புறம் வந்துட்டு நம்ம சார் பற்றி சொல்லி ஆகணும் அவங்க பார்க்கும்போது ஆக்சுவலி டேலண்டட் நிறைய டேலண்டடு அவங்க கூட பேசும்போதே தெரியும் அவங்க இவ்வளோ இச்சு இவ்வளோ டேலண்ட் இருந்து ஏன் இன்னுமே அவங்க க்ரோத் வரலை ஏன் இன்னும் அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அவங்க எடுத்துகிட்டு வரலன்ட்டு பிகாஸ் அவங்க ந நல்லா நடிப்பு அவங்களுக்கு நல்லா வாய்ப்பு கிடையாது ஒன்றுமே தெரியாத திறமை இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த இதில் வாய்ப்பு இருக்குது ஏன்னா அவங்களுக்கு காசு பணம் பின்ன அதனால தான் எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க ஆனால் வாய்ப்பு இருக்கவங்க எப்போவுமே கீழே தான் இருக்காங்க கிட்ட கிட்ட இந்த படம் இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாது சார் மாணிக்கியம் சார் வந்துட்டு என்றைக்கும் வந்து குரோ அப் ஆகிருக்கணும் ஏன்னா அவங்க தெரியுமே அவங்க இது அவங்க கஷ்டம் மட்டும் தான் இங்கே அவருக்கு கொண்டு வந்திருக்கு காசு பணம் மற்ற எதுவுமே கிடையாது ஸோ முடிஞ்சவளுக்கு இந்த படமே தியேட்டரில் மட்டும் பாருங்கள் முடிஞ்சவளுக்கு எல்லோரையும் சப்போர்ட் பண்ணுங்கள் மீண்டும் மீண்டும் நம்மளை மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்க நம்மள மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் நீங்கள் தெளிவாக வைங்க ஸோ இதுதான் ஒரு ஜாயர் தேங்க்யூ ஸோ மச் எவ்ரிபடி தேங்க்யூ ஸோ மச் சார் விட்டு இருக்கும் முன்னோடி கலைஞர்களுக்கும் பத்திரிக்கை தொலைக்காட்சி இணையதள ஊடக நண்பர்களுக்கும் இங்கு கூடியிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும் என் இணைய மாலை வணக்கம் கைமேரா திரைப்படத்தில் நான் நான்கு பாடல்கள் எழுதியிருக்கிறேன் முதல் காதல் முதல் பார்வை இந்த சூழலுக்கு எப்பொழுதும் எழுதக்கூடிய வகையில் நான் காதல் கண்டு நான் மயங்கி என்கிற அந்த சூழ்நிலையில் எழுதியிருக்கேன் இரண்டாவது வந்து பயணங்களை பற்றி இரண்டு பாடல்கள் எழுதியிருக்கிறேன் அது என்னுடைய வாழ்வியல் அனுபவங்கள் நான் கண்ட அந்த தனிமை இதையெல்லாம் சந்தித்து இந்த பாடல்கள் எழுதியிருக்கிறேன் அடுத்ததாக ஒரு துள்ளலிசை பாடல் இந்த நான்கு பாடல் எழுதியிருக்கிறேன் உங்கள் அனைவரது அன்பு நல்வாழ்த்துக்கள் என் பாடல் பயணத்தை மென்மேலும் வெற்றிகரமாக்கும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அன்னிவாருக்கும் வணக்கம் இந்த தினம் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான தினம் ஆஸ் எ பர்ஃபார்மர் கெட்டிங் திஸ் கைண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி த டசன் கம் ஆஃப் இந்த மூவி இந்த கேரக்டர் ஏதோ குடி இட் ஹஸ் கிவன் சம்திங் இன் டூ மி ஃப்ரம் த ஃபர்ஸ்ட் டே ஆஃப் த ஷூட் டில் நோ ஓன்லி ட்ரை டூ ஸ்டே ஆனெஸ்ட் இந்த ட்ரெயலர் க்ளிம்ஸ் ஒரு பெரிய ஸ்ட்ராங் தியேட்டருக்கு வரப்போறது ஆஃப்டர் கம்மிங் ஐட் ஆஃப் த தியேட்டரு கை மாரா சனா மாவி எல்லாம் வந்து தியேட்டர் நோட் தமிழ்நாட் பந்து மா ರೀಸೆಂಟಾಗಿ ನಮ್ಮ ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಸರ್ ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿದ್ದರು ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್ ಆಗಿ ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ ಸೋ ನೆಕ್ಸ್ಟ್ ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ನಾನು ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ಟ್ರೈ ಮಾಡ್ತೀನಿ ಇನ್ನೊಂದು ಸ್ವಲ್ಪ ದಿನದ ಮಟ್ಟಿಗೆ ಇನ್ನೊಂದು ಸಿನಿಮಾ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ಪೂಜೆ ಆಗಿದೆ ಬೆಳಗ್ಗೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಬೇಕು ಅಂತ ಅಂದ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಸೊ ಈ ಕೈಮೇರ ಅನ್ನೋದು ಒಂದು ಸರಿ ನೀವು ಥಿಯೇಟ್ರಲ್ಲಿ ನೋಡಿದ ತಕ್ಷಣ ಆಚೆ ಬಂದ ಮೇಲೆ ಆ ಒಂದು சார் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அண்ட் மேடையில் உட்காந்துட்டு இருக்கிற ஜாமில் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு குரல் தான் வந்து ஞாபகம் வருது குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்றுதான் தான் முன்தோறும் அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே மேலேக்கு மேலே போயிட்டுருக்கும்போது நிறைய நியூ கமர்ஸ் வந்து வந்துட்டு இருப்பாங்க ஓகே ஸோ ஒருத்தே ஒருத்தங்க வந்து ரொம்ப கிரேட் லீடராக இருக்க முடியுது ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து அவங்க கிரேட்டாக இருக்கிறது மட்டும் போதாது கூட இருக்கிறவங்கள கூட அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் அவங்க கிரேட் லீடராக இருக்க முடியும் ஒரு கிரேட் கிரேட் ஹியூமன்டீனாக இருக்க முடியும் ஸோ இன்றைக்கி நான் பார்க்குறேன் இது வந்து புது முகங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க மாணிக்கம் சார் என்ன நல்லா தெரியும் அதோட ஒரு ஒரு உதாரணம் வந்து ஜான் சார் எல்லா யங்ஸ்டர்ஸையும் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க சப்போர்ட் பண்ண நிறையா பிஆர்ஓஸ் மேனேஜர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது இன்னைக்கு எல்லாரும் மீட் பண்ணேன் எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க அந்த மேடியில் உட்காந்துட்டுருக்குற ஜாம்ப வாங்கல் கமா சார் ரெண்டும் சார் பற்றி சொல்ல போனோன்னா எப்படி ஒரு ஏன்னோ எவ்வளோ அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்காங்க லைஃப்பில் ஆனால் ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து சப்போர்ட் பண்ணணும் ஸோ இந்த ஒரு குரல் தான் எனக்கு மைண்டில் வந்தது இருக்கும் ஸோ இது இதுலேருந்து ஒரு இந்த இந்த ஈவெண்ட்லேருந்து எடுத்து போகிற ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து உதவியாக இருக்கணும் ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃப்ரெஷ் டீம் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருமே வர ஃப்ரெஷ் முகங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கும் ரொம்ப ஹெல்தியான விஷயம் என் சொசைட்டிக்கும் ரொம்ப ஹெல்தியான விஷயம் ஸோ தேங்க் யூ ஸோ மச் என்னை எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ ப்ளஸ் என் மீடியா வேணா ஆவாஸ் அ ஃப்ரெஷ் ஃபேஸாக வரும்போது என்னை இன்னைக்கு இங்கே நிற்க வச்சுருக்கீங்க அதே மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸை வந்து கூட சப்போர்ட் பண்ணுங்க தேங்க் யூ ஸோ மச் எனக்கு இந்த விழாவுக்கு வர வரைக்கும் டைட்டிலே தெரியாது ஹீரோ அது படத்தில் நடித்து எமோஷ்னலாக வரால பேச முடியல நான் எனக்கு இங்கே என்ன பேசுறதுனே தெரியல ஜான் என்னோடய படத்துடைய பிஆர்ஓ ஜான் வந்து பல படங்களுக்கு கூப்பிட்ருக்காரு ஒவ்வொரு படமுக்கும் வர முடியாது இந்த படத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னார் இயக்குனர் மாணிக் ஜெயின் தமிழ் சேலங்கிறார் நான் பேர் நார்த் இந்தியன் நேம் மாதிரி இருக்கேன் என் படத்தில் நடித்த ஹீரோ ஜெய் ஜெய் ஆ ஓ என் இனிஷியல் என்ன ஓகே இப்படி தான் படம் நேரம் மாட்டிக்கிறவன்ட்டு ஹீரோ படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் தமிழ் சினிமாவில் எப்போவுமே திறமையானவங்களுக்கு எப்பவுமே இடம் உண்டு அதனால் வந்து இங்கே வந்து திறமையானவர்களுக்கு இடம் இல்லைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம் கொஞ்சம் தாமதமாகும் அதுக்கு நிறைய பேர் உதாரணம் இருக்காங்க நடிகர்கள் இருந்து இருந்து எங்களுடைய சங்க இதோடைய மிக முக்கியமான ஆர் உதயகுமார் சார் ஆகட்டும் பேரரசராகட்டும் அதுக்கு பெரிய உதாரணங்கள் எந்த பின்னணியும் இல்லாமல் வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கிறது ஸோ இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் லிரிக் டைரக்டர் இந்த படத்துடைய டிஓபி எடிட்டர் படத்தில் ஒர்க் பண்ண எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஜான் உங்களுக்கு ஜான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜானுக்கும் வாழ்த்துக்கள் நன்றி